வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வியாழக்கிழமை ஜூலை மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்ட காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டுக்கு. இன்றைய திதி காலை ஆறு இருபத்தி ஏழு வரை திரையோதசி, பின் சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை நாலு ஐம்பத்தி ரெண்டு வரை ரோகிணி நட்சத்திரம், பின் மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை அமிர்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாகம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு சந்திரன், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பீர்கள். உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். மனதளவில் சில தெளிவு கிடைக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். தனம் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. இன்றைய நாள் நன்மை உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களின் மூலம் நெருக்கடியான சூழல் உண்டாகும். புதிய நபர்களை நம்பி செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்வது நல்லது. மனதளவில் இறுக்கமான சூழல் உண்டாகும். உத்தியோகத்தில் கூடுதலான பொறுப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் சாந்தம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரவு நேர பயணங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையிடம் வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. பிற இன மக்களின் நட்பு கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் நீங்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் உயர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கடகராசி மாணவர்களின் கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை நீங்கும். சிக்கலான செயல்களையும் செய்து முடிப்பீர்கள். புதிய முதலீடு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோக பணிகளில் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். இன்றைய நாள் நற்செயல் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அணுகுமுறையில் சில மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உறவுகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கௌரவ பொறுப்புகளால் மதிப்புகள் உயரும். திறமைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். இன்றைய நாள் இன்பம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வேலையாட்கள் மாற்றம் குறித்து எண்ணங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மாணவர்களுக்கு புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். இன்றைய நாள் உழைப்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. கூட்டாளிகளிடத்தில் சில சங்கடங்கள் தோன்றும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடியான சூழல் உண்டாகும். மற்றவர்களை எதிர்பார்த்தில்லாமல் பணிகளை முடிப்பது நல்லது. தம்பதியர்க்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் நிதானம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். மனதளவில் தெளிவு கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வம் விலகும். இன்றைய நாள் முயற்சி அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களால் ஆதாயம் உண்டாகும். மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. மறைமுகமான எதிர்பார்ப்புகளால் சில நெருக்கடிகள் உண்டாகும். பயணத்தின் பாதுகாப்பை அறிந்து மேற்கொள்வது நல்லது. எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். குழந்தைகளின் கல்வி குறித்து எண்ணம் அதிகரிக்கும். நினைத்த காரியத்தில் புதிய யுக்திகளை அமைப்பீர்கள். இன்றைய நாள் சுபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தாரிடம் புரிதலின்மை உண்டாகும். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்கான சூழல் உண்டாகும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை தரும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சிக்கனமான செலவு செய்வது பொருளாதார நெருக்கடியை தவிர்க்கும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு சிறுதூர பயணங்களால் மனதில் மாற்றம் உண்டாகும். நண்பர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தை பெருக்குவதற்கான முயற்சிகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் உற்சாகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.